உணவு உணவு என்று மிகப்பெரிய அரசியலாக, மிகப்பெரிய வணிகமாக, மனித உயிர்களை கேட்கும் யமனாக, மனித உயிர்களை அழித்தொழிக்கக்கூடிய நோய்களின் பிடிகளில் தள்ளக்கூடிய ஒரு கொடூர முகமாக இந்த உணவு இன்றைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறது. உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர், உணவு கொடுப்பவன் தான் உயிர் கொடுப்பவன் என்பதை தமிழன் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு வரியில் சொல்லியிருக்கிறான். ஆனால் அந்த உணவை தரக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களை இன்றைக்கு நாம் கொன்று கொண்டிருக்கிறோம். நம்மை வாழ வைப்பதற்காக தங்களை தாங்களே வருத்தி கொண்டு எவ்வித லாப நோக்கும் இல்லாமல் ஒரு விவசாயி நமக்கு உணவு கொடுக்கிறார். அந்த உணவு கொடுக்கக்கூடிய விவசாயிகளை பற்றி இன்றைக்கு நாம் என்ன பேசுகிறோம்? அவருக்கு கடன் கொடுத்து விட்டால் வாசலில் போய் அங்கே ஒரு அறிக்கை, துண்டறிக்கையை ஒட்டுகிறோம். அவர் அவருடைய மானம் தாங்காமல் மானம் போய்விட்டதை, வாங்கிய கடனை கட்ட முடியவில்லையே என்று அவர் தூக்கில் தொங்குகிறார். நமக்கு அது ஒரு செய்தியாகப்படுகிறது. ஆனால் எனக்கு எப்படி படுகிறது என்று சொன்னால், இந்த உலகம் அழிவை நோக்கி போவதற்கான முதல் படியாக அது படுகிறது. விவசாயிகள் இறந்து கொண்டே இருந்தால், விவசாயம் செய்வதற்கு ஆட்கள் இல்லை என்று சொன்னால், மீதம் இருக்கின்ற இந்த மனித குலமெல்லாம் வாழ்வதற்கு வக்கற்று போகும். ஒரு காக்காய் பிழைத்து கொள்ளும், ஒரு குருவி பிழைத்து கொள்ளும், ஒரு புழு பிழைத்து கொள்ளும், காட்டில் வாழும் அத்தனை உயிரினங்களும் பிழைத்து கொள்ளும், கடலில் வாழக்கூடிய அத்தனை உயிரினங்களும் பிழைத்து கொள்ளும், பூச்சினங்கள் பிழைத்து கொள்ளும். ஆனால் மனிதா, விவசாயி என்கின்ற ஒரு கடவுள் இல்லை என்று சொன்னால் உன்னால் பிழைக்க முடியாதல்ல, உன்னால் உயிர் வாழவே முடியாது. நீ பிழைப்பதற்கு ஆயிரம் வழிகள் இருக்கிறது. நீ பிழைப்பதற்கு ஆயிரம் வழிகள் இருக்கிறது. நீ பணம் ஈட்டுவதற்கு ஆயிரம் ஆயிரம் வழிகள் இருக்கிறது. ஒரு கார் தொழிற்சாலையில் வேலை செய்தால் உனக்கு 50,000 பணம் கிடைக்கும். ஒரு கணினி பொறியாளராக நீ வேலை செய்தால் உனக்கு லட்சம் லட்சமாக கிடைக்கும். ஆனால் நீ உயிர் வாழ வேண்டும் என்று சொன்னால் விவசாயி என்கின்ற ஒரு இறைவன் நிலத்தில் இறங்கி வேலை செய்து அங்கே நெல்லை விளைவித்து, கோதுமை விளைவித்து, அல்லது கேழ்வரகை விளைவித்து, தக்காளியை விளைவித்து, வெண்டைக்காயை விளைவித்து, சுண்டைக்காயை விளைவித்து உனக்கு தந்தால் மட்டுமே உன்னால் உயிர் வாழ முடியும். அப்படிப்பட்ட விவசாயிகளை பற்றி, அவர்கள் விற்கக்கூடிய அந்த விவசாய பொருள்களை பற்றி நமக்கு ஏதாவது சிந்தனை இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அந்த விவசாயி ஒரு சாலை எடுப்புக்காக, ஒரு விமான நிலையம் கட்டுவதற்காக, ஒரு தொழிற்சாலை கட்டுவதற்காக கோடி கோடியாக பணம் தருகிறேன் என்று சொன்னால் கூட, எனக்கு இந்த பணம் வேண்டாம், இந்த நிலம்தான் வேண்டும் என்று போராடுகிறானே, அப்பொழுதாவது நீ பெருந்துகொள், அவன்தான் இறைவன் என்று. ஒரு விவசாயி ஒரு ஆண்டிற்கு ஒரு போகம் நெல் விளைவித்தால் 4 மாதம் ஆகும் அந்த நெல் விளைவிப்பதற்காக. அந்த நிலத்தை தயார்படுத்த வேண்டும். அந்த ஒரு ஏக்கருக்கு ஏறுழ வேண்டும், அல்லது இயந்திரத்தை வைத்து டிராக்டரை வைத்து ஏறுழ வேண்டும். அதற்கு ஒரு 2000-லிருந்து ஒரு 3000 ரூபாய் செலவாகும். அதற்கு சேடை கட்ட வேண்டும், சேடை ஓட்ட வேண்டும், அப்புறம் நாற்று நட வேண்டும், உரம் போட வேண்டும். அதன் பிறகு அது விளைகிறதா என்று தினந்தோறும் பார்க்க வேண்டும், பூச்சி புழு வருகிறதா என்று பார்க்க வேண்டும். 120 நாட்கள் அந்த ஒரு ஏக்கர் நெல்லை எடுப்பதற்காக தினம் தினம் அவன் உழைக்க வேண்டும். உழைத்து பார்த்தால், செலவினங்களை பார்த்து வரவினங்களை பார்த்து கணக்கு போட்டால் அந்த விவசாயிக்கு என்ன கிடைக்கிறது என்று பார்த்தால் ஒரு 15,000 ரூபாய் கிடைக்கிறது. 4 மாதம் நீ கொடுக்கிறேன் என்று சொல்கிறார்களே, ஒரு ஏக்கருக்கு 1 கோடி கொடுக்கிறேன், ஒரு ஏக்கருக்கு 50 லட்சம் கொடுக்கிறேன். இந்த 50 லட்சத்தை கொண்டு போய் வங்கியில் போட்டால் கூட வருடத்திற்கு 8% அவருக்கு வருமானம் வங்கி கொடுக்கும். அப்படி கொடுத்தால் கூட அவருக்கு கிடைக்கக்கூடிய லாபம் இருக்கிறது. வங்கி தொகை, வங்கியில் டெபாசிட் என்று சொல்வார்கள், வைப்பு தொகை 8% என்று சொன்னால் ஒரு லட்சத்திற்கு ஆண்டுக்கு 8,000 ரூபாய் கிடைக்கும். ஒரு 50 பெருக்கினால், 8,000 பெருக்கினால் எவ்வளவு கிடைக்கும் என்று பாருங்கள். 50 8,000, 4 லட்சம் கிடைக்கும் ஒரு ஆண்டுக்கு. அந்த 4 லட்சம் வருமானம் எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த நிலம்தான் வேண்டும், எனக்கு 15,000 ரூபாய் பணம் போதும், ஏனென்று சொன்னால் நான் விளைவிக்கக்கூடிய இந்த நெல்லை நம்பி 272 ஜீவன்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலத்தை நம்பி ஏராளமான மண்புழுக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலத்தை நம்பி பூச்சிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலத்தில் விளையக்கூடிய நெல் கதிர்களை நம்பி ஏராளமான பறவை இனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலத்தை நம்பி 10 தொழிலாளர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நான் விவசாயம் செய்தாக வேண்டும், இவர்களுக்கெல்லாம் நான் உணவளிக்க வேண்டும். எனக்காக நான் விவசாயம் செய்யவில்லை, இந்த 272 மனிதர்களுக்காக மட்டுமல்ல. அதாவது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்று சொல்லியிருப்பார்கள் தமிழர்கள். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். எல்லா உயிர்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு இனம் இந்த உலகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ் இனம்தான். அதனால் அந்த விவசாயி எனக்கு 15,000 ரூபாய் கிடைத்தால் போதும், என் நிலத்தை நீங்கள் எடுக்க வேண்டாம், எனக்கு 50 லட்சம் வேண்டாம், 1 கோடி வேண்டாம், 2 கோடி வேண்டாம், என் நிலம் மட்டும் வேண்டும், நான் இதிலேயே விவசாயம் செய்து நட்டமடைந்தாலும் பரவாயில்லை, மீண்டும் நான் அந்த தொழிலை செய்கிறேன். யாராவது செய்வார்களா? ஒரு தொழிற்சாலை வைக்கிறோம், நட்டமடைகிறது, கடனாளியாக மாறிவிடுகிறோம், மீண்டும் ஒரு தொழில் செய்ய தொடங்குவோம், மீண்டும் கடனாகிறது, மீண்டும் மீண்டும் கடனாகிறது, கடைசியில் வேலைக்கு போய்விடுவோம். ஆனால் மழை பெய்தாலும் அழிந்து விடுகிறது, பெய்யாவிட்டாலும் அழிந்து விடுகிறது, சில நேரங்களில் விளைந்து விடுகிறது. இருந்தாலும் தன் வாழ்நாள் முழுக்க அந்த நிலத்தில் உழுது உழுது நாற்று நட்டு களை எடுத்து அதை நெல்லாக்கி உணவாக்கி காயாக்கி கனியாக்கி விதையை பெருக்கி மரமாக்கி அதிலிருந்து காய்கனிகளை கொண்டு வந்து நம்முடைய உணவு தேவைகளை எல்லாம் ஒருவர் பூர்த்தி செய்கிறார் என்று சொன்னால் அந்த விவசாயிகளுக்கு நாம் என்ன மரியாதை செய்கிறோம்? ஒரு நடிகனுக்கு, ஒரு அரசியல்வாதிக்கு, ஒரு சாமியாருக்கு நாம் செய்யக்கூடிய மரியாதைகளை விட ஒரு குறைவான மரியாதையை அந்த விவசாயிக்கு நாம் செய்திருக்கிறோம் என்று சொன்னால் மிக குறைந்த மரியாதை. அவர் விளைவிக்கிற விளைபொருள்களுக்கு ஒரு சிறிய நல்ல விலை கொடுத்து வாங்கக்கூடிய அருகதை கூட நமக்கு இல்லை, அருகதை கூட நமக்கு இல்லை.
தக்காளி 2 ரூபாய் ஆகிவிட்டது, வேண்டாம், பரவாயில்லை, நாங்கள் எல்லோரும் 10 ரூபாய் கொடுத்து இந்த தக்காளியை வாங்கி கொள்கிறோம். நாங்கள் ஏற்கனவே 25 ரூபாய்க்கு வாங்கி கொண்டிருந்தோம், இப்போது 2 ரூபாய் வந்துவிட்டது. விவசாயி நஷ்டப்படுவார், அவர் நஷ்டப்படக்கூடாது, அவர் கண்ணீர் விடக்கூடாது என்பதற்காக நாம் யாராவது துணிந்து விவசாயிகளுடைய கண்ணீரை போக்குவதற்காக விலை குறையும் போதெல்லாம் இல்லை இல்லை, இந்த விலை அவருக்கு கட்டுப்படி ஆகாது, அவருக்கு கட்டுப்படி ஆகாது, அவர் கண்ணீர் விடுவார், அவர் வாழ்க்கை தொலைந்து போகும், அவர் கடனாளி ஆகி விடுவார், வங்கிக்காரன் முன்னே வந்து நின்று விடுவான் என்று யோசித்தோம் என்று சொன்னால், விலை குறையும் பொழுது சரியான விலை கொடுத்து உணவுப் பொருள்களை வாங்கும் பழக்கத்திற்கு நாம் வருவோம். அந்த நிலை என்றைக்கு எட்டப்படுகிறதோ அன்றைக்குத்தான் இந்த உலகத்தில் விவசாயிகளை தவிர மற்ற மனிதர்கள் எல்லாம் உயிர் வாழ முடியும். விவசாயி வாழ்ந்து கொண்டிருப்பான், அவனுக்கு கூழோ கஞ்சியோ அவன் நிலத்திலிருந்து செய்து கொள்ள முடியும். ஆனால் நாம் வாழ முடியாது. விவசாயி வாழ்ந்தால் மட்டும்தான் நாம் வாழ முடியும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், எலான் மாஸ்க் வாழ்ந்தால் நாம் வாழ முடியுமா என்று சொன்னால் வேலை கிடைக்கும், வேலைதான் கிடைக்கும். டாட்டா வாழ்ந்தால் நாம் வாழ முடியுமா என்று சொன்னால் வேலை கிடைக்கும், பணம் கிடைக்கும். அம்பானி வாழ்ந்தால் வாழ முடியுமா என்று சொன்னால் வேலை கிடைக்கும், பணம் தான் கிடைக்கும். அதானி வாழ்ந்தால் வாழ முடியுமா என்று சொன்னால் வேலை கிடைக்கும், பணம் தான் கிடைக்கும். பிர்லா வாழ்ந்தால் வாழ முடியுமா என்று சொன்னால் வேலை கிடைக்கும், பணம் தான் கிடைக்கும். இந்த பணத்தை வைத்துக் கொண்டு நாம் வாழ்வதற்கு, உயிர் வாழ்வதற்கு உணவு தேவைப்படுகிறது. அது தொழிற்சாலையில் உற்பத்தி செய்ய முடியுமா? இது என்னுடைய கேள்வி. மண்ணிலிருந்து தான் வர வேண்டும். அந்த மண்ணிலிருந்து உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருள்களை எல்லாம் விவசாயி தான் உற்பத்தி செய்ய வேண்டும். அது தொழிற்சாலை அல்லையா, அது ஒரு கடவுளின் கருவறை, தாயின் கருவறை, தாயின் கருப்பை. ஒரு தாயின் கருப்பையில் தான் குழந்தை உருவாக முடியும், தொழிற்சாலையில் உருவாக முடியாது. அதுபோல ஒரு விவசாயி நிலத்தில் தான் உணவு உற்பத்தியாக முடியும், தொழிற்சாலையில் அந்த உணவு உற்பத்தி ஆகாது. உற்பத்தியான உணவை வேண்டுமானால் மறு ஆக்கம் செய்து அதை புதுவிதமான உணவுகளாக, பக்குவப்படுத்தப்படும் உணவுகளாக, நீ கொள்ளையடிப்பதற்காக, நோய்களை உருவாக்குவதற்காக உற்பத்தி செய்து நீ பணம் சம்பாதிக்கலாமே தவிர, ஆனால் ஒருபோதும் மண் இல்லாமல் உன்னால் வாழ முடியாது.
மண்ணை பார்த்து நீ கேலி செய்யாதே. இந்த மண்ணில் நீ எல்லாவற்றையும் அனுபவிக்கிறாய். மண் உன்னை பார்த்து சிரிக்கிறது. நீ எங்கிருந்தாலும் கடைசியில் என்னிடம்தான் வர வேண்டும். இந்த வார்த்தையை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை சந்திக்கிறேன்.